வணக்கங்க. நம்ம Aathiran Market Place இல் ஸோ நிறைய பேர் வந்து ஒரு 1 ஏக்கரா 1.5 ஏக்கரா கட்டோட தார் ரோடு பேஸில் அருமையான தென்னந்தோப்பு கேட்டிருந்தீங்க. சூப்பராக இருக்க போதுங்க. நான் நின்று பேசிகிட்டு இருக்க இந்த தோட்டத்தோட பரப்பளவு கரெக்டாக 1 ஏக்கர் 48 சென்ட். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்து ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டத்தில் அரச்சலூர்லேருந்து வந்தோம்னா ஒரு 8 கிலோமீட்டருங்க. நத்தக்கடையிலிருந்து ஒரு 2லேருந்து 3 கிலோமீட்டரு. மெயின் ரோட்டிலிருந்து உள்ள அதிகபட்சம் 1லேருந்து 1.5 கிலோமீட்டர் நல்லா கட்டோடு தார் ரோடு பேஸ்லேயே அருமையாக அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட எல்லாமே அருமையான காப்பு மரம். கிணறு ஒன்று கூட்டு கிணறு வந்துடுதுங்க. அது போக இதுக்கு எல்பிபி பாசனம், ஆற்று தண்ணி வருது. இது ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே பார்த்துடலாம் வாங்க. தோட்டத்தோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பக்காவான கிழக்கு பார்த்த பூமி தாங்க. வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி தென்னை மரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100 தென்னை மரம் எல்லாமே காப்பில் இருக்குங்க. அது போக வந்து ஒரு காய் வர ஸ்டேஜ்லேயும் கொஞ்சம் நிறைய மரங்கள் இருக்குது. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்புக்கு வந்து ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க தண்ணி வசதிக்கு. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டு கிணறு இருக்குங்க. அதுலேயும் நமக்கு சரிபாதி கூட்டு வந்துடுது. எல்பிபி பாசனமும் வந்துடுதுங்க. இப்போ கிணறு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இது எல்லாத்தோட பெரிய ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா மண்ணுங்க. மண் வந்து அப்படியே பியூர் ரெட் சாயிலுங்க. நேரில் வந்து பார்க்கும்போது பக்கா அமைப்பாகவே தெரியும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கிணறு இந்த காட்டுக்கு சேர்ந்த கூட்டு கிணறுங்க. இதில் சரிபாதி கூட்டு இருக்குங்க. நல்லா கிணறு நல்லா பக்காவாக ஆழம் பண்ணியிருக்காங்க. பாம்பேரி கட்டுறதுக்கு எல்லா ஸ்டெப் எடுத்து வச்சுருக்காங்க. இதுக்கு தனிப்பட்ட முறையில் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க.
தோட்டத்தோட மொத்த அமைப்பையும் பார்த்துருப்பீங்க. நல்லா பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்குதுங்க. கிணறுமே கூட்டு கிணறுனால இந்த பங்குக்குள்ளே வராதுங்க, பக்கத்து பங்குக்குள்ளே தான் வருது. சரி கூட்டு இருக்குங்க. தண்ணியுமே கிணறு பார்த்துருப்பீங்க, நல்லா ஆழமான கிணறுங்க. இந்த ஏரியா சைடு எப்படி இருந்தாலும் ரொம்ப செழிப்பாக தாங்க இருக்கும். மரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100 தென்னை மரம். அது எல்லாமே நாட்டு தென்னை மரம். அருமையான காப்புங்க. வயசெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 5 வயசு அந்த மாதிரியான கணக்கில் இருக்குங்க. நம்ம கட்டோடு தார் ரோடு பேஸ் வந்துடுது. பக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா வீடுகள்லாம் இருக்குங்க. அதனால் தனியாக இருக்கிற மாதிரி ஆகுது. மெயின் ரோட்டிலிருந்து அதிகபட்சம் 1 கிலோமீட்டருங்க. இதனோட விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ரவுண்டாக அந்த 1 ஏக்கர் 48 சென்ட் வந்து அப்படியே 1.25 கோடி ரூபா சொல்கிறாங்க. இன்றைக்கி இங்கே மார்க்கெட் ரேட்டுமே ஆவரேஜாக ஒரு 70லேருந்து 80 90 வரைக்கும் நல்ல நல்ல காடெல்லாம் போகுதுங்க. ஏன்னா பரப்பளவு கம்மியாக இருக்கும்போது ரேட்டு கொஞ்சம் நல்லாவே போகுது. பட் பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு பேசி ரீசனபிளாக முடிச்சுறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.